நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நிலப்பகுதியை கிரேட் பிரிட்டன், யுனைடெட் கிங்டம் அல்லது இங்கிலாந்து அப்படிங்கிற பேரை சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இதில் சரியானது எது அல்லது வேறுபாடு என்ன இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல இதில் ரெண்டு முக்கிய தீவுகள் இருக்குது. அதில் சின்னதாக இருக்கக்கூடியது அயர்லாந்து. அந்த அயர்லாந்தினுடைய வடக்கே வடக்கு அயர்லாந்து அப்படிங்கிற ஒரு நாடும், தெற்கே அயர்லாந்து குடியரசு அப்படின்னு ஒரு நாடும் இருக்குது. இதில் வடக்கு அயர்லாந்து யுனைடெட் கிங்டத்துலேயும் அயர்லாந்து குடியரசு ஐரோப்பிய ஒன்றியத்திலையும் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய தீவில் மூன்று முக்கிய நாடுகள் இருக்குது. அதில் ஒன்று ஸ்காட்லாந்து, இங்கிலாந்து, அப்புறம் வேல்ஸ். இதில் இங்கிலாந்து அப்படிங்கிறது அந்த தீவின் தெற்கு பகுதியில் உள்ள ஒரு குறிப்பிட்ட நாடு. இந்த மூன்று நாடுகளும் சேர்ந்த அந்த நிலப்பகுதியை தான் கிரேட் பிரிட்டன் அப்படின்னு சொல்கிறோம். குறிப்பாக சொல்லணும்னா கிரேட் பிரிட்டன் என்பது அயர்லாந்து தீவை தவிர்த்து இருக்கக்கூடிய மற்ற பகுதிகள் அனைத்துமே கிரேட் பிரிட்டன் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக யுனைடெட் கிங்டம், அதாவது யூகே என்பது மூன்று நாடுகள், அதாவது ஸ்காட்லாந்து, இங்கிலாந்து, வேல்ஸ், அது கூட வடக்கு அயர்லாந்தும் சேர்ந்து அழைக்கப்படுவது தான் யுனைடெட் கிங்டம். அயர்லாந்து குடியரசு என்பது யூகேவிலும் சேர்க்கப்படவில்லை அல்லது பிரிட்டனிலும் சேர்க்கப்படவில்லை. அது ஒரு தனி சுதந்திர நாடு. அது ஐரோப்பிய யூனியனில் மட்டும் உறுப்பினராக உள்ளது.